அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் ஏஜென்சிஸை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் எஸ்டோப்பல் அப்படின்ற கான்செப்டை பார்க்கலாம். முரண்தடை முகவர் என்றால் என்ன? சிறு வினாக்களில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டினாக இதை பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா பெரு வினாக்களில் கேட்கும்போது இது நீங்கள் ஒரு பேராகிராஃபாக எழுதுறதுக்கு நீங்கள் முற்படுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் தான் மிக முக்கியமான ஒரு டாபிக். இதெல்லாம் நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களுடைய மார்க் பார்த்தீங்கன்னா கணிசமாக கூடுன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. What is agency by estoppel அப்படின்னா என்னன்னா, தமிழில் முரண்தடை முகவர் section two thirty seven discuss பண்ணுது இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில், ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டில். அப்படின்னா என்னன்னா, எஸ்டோப்பல் என்பது ஒரு நபர், நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு நபர் மற்றொருவரை தனது முகவராக நடிப்பதை அனுமதித்தால், இந்த இடத்துல ஒரு பிரின்சிபல் இருக்காரு. பிரின்சிபல் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டுக்கு சைன் பண்றதுக்காக உள்ள என்ட்ரி ஆகணும், இல்லைன்னா வேற யாருன்னா ஒருத்தரை பார்க்கறதுக்கு போகணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்றாருன்னா இன்னொரு நபரை இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிறாரு. ஏ என்கின்ற நபரை பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு நீங்க போயிட்டு எனக்காக பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவருக்கும் இந்த நிறுவனத்திற்கும் பிரின்சிபலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, நடிப்பதை அனுமதித்தால் பின்னர் அவர் முகவர் அல்ல என்று மறுக்க முடியாது. மூன்றாம் பார்ட்டி கிட்ட போயிட்டு இவர் பேசுறாரு, தேர்ட் பார்ட்டி கிட்ட போய் பேசுறாரு. மொத்தம் மூணு பார்ட்டி இதுல வந்துட்டாங்க பாருங்க. ஒருத்தர் பிரின்சிபலா வராரு, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டா ஆக்ட் பண்றதுக்காக போயிருக்காரு, தேர்ட் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நபர்கிட்ட இவர் பேசுறாரு. ஸோ இந்த மூன்று நபர்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் நடக்குதுன்னா இவர் என்னுடைய முகவர் அல்ல அல்லது என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கான்செப்ட்ல வரக்கூடிய நபர் அல்லன்னு இந்த பிரின்சிபல் மறுக்க முடியாது. ஏன்னா இவர் அனுப்பி வைக்கப்பட்ட நபர் தகுதி இல்லாத நபராக இருந்தாலும் இவர் சொல்வது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏற்கப்படுகின்றது என்பதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதான் தெளிவாக சொல்றாங்க, முதன்மை உரிமையாளர் மற்றவரை தனது முகவராக செயல்பட எப்பொழுது அனுமதிக்கிறாரோ இல்லை அனுமதிக்கிறாரா என்பது முக்கியமானது. இது நம்பிக்கையின் அடிப்படையாக கொண்ட ஒரு சட்ட கோட்பாடு ஆகும். அதன் பிறகு வரக்கூடிய டேமேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபலை தான் வந்து சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். எக்ஸாம்பிளாக ஒரு ஏ என்கின்ற பி என்கின்ற நபர் முகவராகவும் அதாவது பிரின்சிபலாகவும் இருக்கிறார். ஏ என்கின்ற நபர் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக நியமிக்கப்பட்ட ஒரு எசென்சியல் நீடுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு நபராக ஒரு நபர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மூன்றாம் தரப்பினர்கிட்ட போயிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுறாரு. அதன் மூலயமா நல்லது நடந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது, எல்லாத்துக்கும் சுமூகமாக நடந்துடும். இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் நடந்துச்சுன்னா, டேமேஜஸ் டு தேர்ட் பார்ட்டி நடக்கும் பட்சத்தில் இவர் வந்து எஸ்கேப் ஆக முடியாது. That means இந்த பிரின்சிபல் வந்து எஸ்கே எஸ்கேப் ஆக முடியாதுன்றது சொல்கிறது தான் இந்த section two two thirty seven. இதை தான் தெளிவாக சொல்லுது எசென்ஷியல் எலமெண்ட்ல வாய்ஸ் ஆஃப் பிரின்சிபல் தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்களேன். இந்த ஏஜென்ட்டுடைய வாய்ஸ் யாருடையதுன்னா பிரின்சிபலுடைய வாய்ஸ். ஏன்னா இவருக்கு எதுவுமே தெரியாது, இந்த டீட்டெயில்ஸை பற்றின விவரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நபருக்கு தெரியாது, பிரின்சிபலால் நியமிக்கப்படுகின்ற அந்த நபருக்கு தெரியாது. வாய்ஸ் ஆஃப் பிரின்சிபல், இவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி இவர் பேசிட்டு வர வேண்டியது தான் இவருடைய ஒர்க்கு. அதிகமாக பேசினாலும் சரி, குறைவாக பேசினாலும் சரி, நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, பிரின்சிபலையே வந்து சேரும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். செக்ஷன் டூ தேர்ட்டி செவன் கிளியராக சொல்லிடுச்சு. ட்ரஸ்ட் பை தேர்ட் பார்ட்டி, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் தரப்பினர் வந்து யாரை நம்புறாங்கன்னா இவர் சொல்கிறத நம்புறாங்க. எதற்காகன்னா இவர் பிரின்சிபல் அனுப்பிய நபர் என்பதனால. அதனால பார்த்தீங்கன்னா நம்புறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. நோ ஆக்சுவல் அத்தாரிட்டி, ஆக்சுவலாக இவருக்கு பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டி இல்லை அப்படின்றாலும் சரி, இவர் அத்தாரிட்டியாக தான் கருதப்படுகிறார். Damages to third party, in case எதனா ஒரு டேமேஜஸ் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக லயபிள் டு பிரின்சிபல் என்றதை நினைவில் வச்சுக்கிங்க. அடிக்கடி உங்களுடைய சிறு வினாக்களில் கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. பெரு வினாக்களில் எந்த இடத்துல புகுத்தி எழுதணும் அப்படின்றதையும் நீங்கள் ஐடியாலஜியோடு உங்களுடைய எக்ஸாம்பிளுக்குள்ளே என்ட்ரி ஆகுங்க. ஏன்னா ரொம்ப சின்ன சப்ஜெக்ட் இது. ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் டூ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்ட்டுக்கு நிறைய எழுதுனா மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் நாலு லைன்லையும் எழுதலாம், நாற்பது லைன்லையும் எழுதலாம், அது உங்களுடைய கையில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை நான் குழுவில் இணைச்சிடுறேன். நன்றி, வணக்கம்.